Hi hello welcome friends. இன்றைக்கி நம்ம எங்கே போய்கிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மா மனிதர், ஏழை எளியவர்களுக்கு உணவளித்த வள்ளல் நம்ம ஐயா விஜயகாந்த் ஐயாவை தான் பார்க்க போய்கிட்டு இருக்கோங்க. சென்னைக்கு வந்தோம், ஐயாவை பார்த்துட்டு அப்படியே போகலான்னு வந்தோங்க. பார்த்தீங்களா, வந்துட்டோங்க உள்ள. ஐயாவோட நினைவு நாள் அன்னைக்கு வந்தோம். அன்னைக்கு கூட்டம் அதிகமாக இருந்ததுனால எங்களால் உள்ளே போக முடியல. அதனால் அடுத்த நாள் காலையிலேயே வெள்ளனா வந்துட்டோங்க. இங்கே பார்த்தீங்களா, காலையில் வெள்ளன. உண்மையிலேயே ஐயா வந்து உண்மையிலேயே ஒரு கடவுள் தாங்க. இறந்ததுக்கப்புறமும் ஒரு சாமியாக நம்ம வந்து கும்பிட்றோம்னா அது நம்ம விஜயகாந்த் ஐயா தான். பார்த்தீங்களா, நேற்று வந்து எங்களால் வர முடியல, கூட்டம் ஹெவியாக இருந்துச்சு. அதனால் இன்றைக்கி வெள்ளனாவே வந்துட்டு பார்த்துட்டு போயிடலான்ட்டு வந்துட்டோங்க. பாருங்கள், காலையிலே வெள்ளனமாகவே இவ்வளோ கூட்டம் இருக்காங்க. அங்கே பாருங்கள், பார்த்தீங்களா, ஒரு ஏழை எளியவர்களுக்கு உணவளித்த மாபெரும் மனிதருங்க. கோயிலுங்க இதெல்லாம். இதெல்லாம் பார்த்துட்டு போனாலே நம்மளுக்கெல்லாம் ஒரு புண்ணியங்க, திருப்திங்க. ஆ இப்போதான் உள்ளே போகிறோம். ஐயாவோட சமாதி பாருங்க. தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடான்னு. ஆனால் போனோன்னே எங்களை அறியாமலே கண்ணீர் வந்துருச்சுங்க. என்னன்னு தெரியல. பாருங்க,
அவன் எப்பனா எடுத்து மாட்டாங்க.
அண்ணன் நானும் தான் வந்தோம், ஃபோட்டோ எடுத்துகிட்டு போனோம்.
பாருங்க, திரும்பி பாருங்க.
என்னன்னு தெரியல, மனசுக்குள்ள ஒரு ஃபீலிங் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. உயிரோடு இருக்கும்போது கூட நம்மளுக்கு அவ்வளோ இது இல்லை, இறந்ததுக்கப்புறம் தான் அவர் மேலே ஒரு மரியாதை எல்லாமே. மக்கள் எல்லாமே அப்படிதாங்க, யார் இருக்கும்போது எதுவும் இது பண்ண மாட்டாங்க. ஆனால்.